நம் முருகப்பெருமானை நேசிப்பவர்கள் Thogai சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து வீடியோவை பாருங்கள். கடன் தீர தினமும் கூற வேண்டிய முருகன் மந்திரம். முருகப்பெருமானின் அருள் தனக்கு கிடைத்தவை போல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் பெரிய பிரச்சனை என்றால் அது பணப்பிரச்சனைதான். இது இல்லாதவர்கள் மிக மிக குறைவுதான். அதிலும் பணப்பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமலும் வட்டி கட்ட முடியாமலும் தவிப்பவர்கள் ஏராளம். கடன் என்றால் பணத்தை திருப்பி தர முடியாமல் இருப்பது மட்டும் கடன் கிடையாது. பாவ சுமைகள் அதிகமாகி பிறவி கடன் என்பார்கள். பணத்திற்காக பட்ட கடன் மட்டுமின்றி பிறவி கடனில் இருந்து விடுபட்டு முக்தி பெறுவதற்கும் இறைவனின் அருள் நமக்கு வேண்டும். சக்தி வாய்ந்த பல பாடல்களை அருணகிரிநாத சுவாமிகள் அருளி உள்ளார். அவற்றில் ஒன்றுதான் கந்தர் அனுபூதி பாடல். முருகப்பெருமானை மனதார நினைத்து கூறி வந்தால் கடன் சுமை என்பதே இருக்காது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து இந்த பாடலை படித்தால் எவ்வளவு அதிகமான கடன் சுமையால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து வெளிவரலாம். இந்த பாடலை எத்தனை முறை வேண்டுமானாலும் கூறலாம். குறைந்தபட்சம் ஆறு முறையும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு அல்லது நூற்றி எட்டு முறை கூறுவது நல்லது. நிச்சயம் கடன் சுமையை முருகப்பெருமான் கரைத்து விடுவார். கந்தர் அனுபூதி பாடல் வரிகள். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபே ஆகியவா அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே.